வணக்கம், நான் Deva.
Take a break. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி போய்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு சின்ன இடைவேளை கண்டிப்பாக தேவை. இது இல்லை அப்படின்னா உங்களால் ஒரு விஷயத்தை முழுமையாகவும் சந்தோஷமாகவும் செய்ய முடியாத ஒரு மனநிலைக்குள்ளே போய் நீங்கள் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாம் இருக்கிற காலகட்டத்தில் நாம் எப்போவுமே பரபரப்பாக இருந்து பழகிட்டோம். இதனால் இந்த பரபரப்பு அப்படிங்கிற விஷயம் நம்ம மனசுக்குள்ளே இல்லைனாலே நம்ம ஏதோ இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நம்மளுடைய மனநிலைமை வந்துடுச்சு. ஆனால் நம்ம மனசு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய எந்த விஷயத்தையும் நம்ம சாதிச்சுக்க முடியும். அதனால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலும் சரி, முக்கியமாக உங்கள் எதிர்காலத்தை பற்றின சிந்தனை, அதை மாற்றுறதுக்குரிய செயல்பாடுகள், நீங்கள் எது செஞ்சிட்ருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. அது இந்த பிரேக் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பிரேக் எடுக்க முடியாதவங்க ஒரு நாளில் ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. அந்த பிரேக்கில் நீங்கள் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. Just simply live in the present. கண்ணு முன்னாடி என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க, அதை மட்டும் யோசிங்க. மற்ற எதை பற்றியும் யோசிக்காத ஒரு ரெண்டு மணி நேரம், அதான் ஒரு சிம்பிளி பிரேக். நம்மளுடைய மைண்டோட மொமெண்டத்துலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய பிரேக். அப்படி இல்லையா வீக்லி ஒன் டேஸ் முழுமையாக ஒரு நாள் எதை பற்றியும் யோசிக்காமல் சிம்பிளி ஒரு வாழ்க்கை, இருக்கிற விஷயங்களை வச்சு ஆர்டினரியாக பீஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப். அப்படி இல்லையா மாதம் ஒரு ஒரு வாரம் ஒரு பிரேக். இந்த பிரேக்கை நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப பயங்கரமான அதீதமான ஒரு சிந்தனையோட மொமெண்டத்தில் நான் சிக்கியிருக்கேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க, எந்த முயற்சியும் எதுவுமே வேண்டாம், எதுலேயுமே ஃபோக்கஸாக இருக்க வேண்டாம். சிம்பிளி சும்மா இருக்கிற லைஃப்பை ஆர்டினரியாக வாழ்ந்து பாருங்கள். கண்டிப்பாக மூணு மாதம் முடிவில் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கும். சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது, ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட விளைவு ரொம்ப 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 அற்புதமானது. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, just take a break. Thank you.